இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் விடுதலை அமைப்பின் மாநில செயலாளர் தோழர் பழ. ஆசைத்தம்பி அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். வாழ்கிற காலங்களில் ஒரு கம்யூனிஸ்ட் தலைவருடைய பிறந்த நாளில் அவரை கண்ணெதிரே அமர வைத்து அவரை பாராட்டுகிற, புகழ்கிற, வாழ்த்துகிற வாய்ப்புகள் எங்களை போன்ற கம்யூனிஸ்டுகளுக்கு வாய்ப்பதில்லை. அப்படி ஒரு அரிய வாய்ப்பை நமக்கு தந்திருக்கிறார் பேரன்பு மிக்க தோழர் நல்லகண்ணு அவர்கள். அன்பிற்குரியவர்களே, இந்த சமூகத்திற்கு, மக்களுக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் போராடிய பலருடைய வரலாறை நாம் எழுதி கொண்டிருக்கிறோம். ஆனா வரலாறு என்பது கொஞ்சம் விசித்திரமானது. வரலாறு தனக்கான தலைவர்களை, சரியானவர்களை அது தேடிக்கொண்டிருக்கிறது ஒரு புறத்திலே. அப்படி வரலாறு தேடி கண்டுபிடித்த ஆக சிறந்த ஒரு தோழன் தான் அன்பு தோழர் நல்லகண்ணு அவர்கள். எனக்கு தெரிய ஒரு 2 மணி நேரம், 2.5 மணி நேரம் நடக்கிற திரைப்படத்தில் கூட அந்த 2.5 மணி நேரத்தில் கூட ஒரு கதாநாயகன் முழுவதும் கதாநாயகனாக இருக்க முடியவில்லை. அதற்குள்ளே ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருந்தது, செகண்ட் ஹாஃப் போயிடுச்சு, அங்க போயிடுச்சு, இங்க போயிடுச்சுன்னு பேசுகிறோம். நம்மால் கற்பனை செய்து கூட பார்க்க முடியவில்லை. 100 ஆண்டு காலம், கிட்டத்தட்ட 80 ஆண்டு காலம் இந்த சமூகத்தில் ஒரு கதாநாயகன், இதுவும் சிக்கல் நிறைந்த இந்த சமூகத்தில் சாதியால், மதத்தால், மொழியால், இனத்தால் வேறுபட்டு பிளவுண்டு கிடக்கிற இந்த சமூகத்தில் ஒரு கதாநாயகன் 100 ஆண்டு காலமாக இந்த சமூகத்தில் கதாநாயகனாகவே இந்த சமூகத்தில் வள வர முடியும், வாழ முடியும் என்பதற்கான ஒரு மிகப்பெரிய சான்றாக நம் முன்னால் தோழர் அமர்ந்திருக்கிறார். நாம் சொல்லுவோம், கம்யூனிஸ்ட் கட்சி இந்த பாட்டாளி வர்க்கத்தினுடைய விடுதலைக்கான ஆகச்சிறந்த இந்த தத்துவம் உருவாகி 1925 தான் அதுவும் உருவாகிறது. அந்த தத்துவத்தை நடைமுறைப்படுத்தி இந்த ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய விலங்கை உடைத்து அவர்களுக்கான விடியலை தருவதற்கான தலைவரும் அதே தேதியில், அதே நாளில், அதே ஆண்டில் பிறக்கிறார். இந்தியாவில் கான்பூரிலே 1925 எல்லாருக்கும் தெரிந்ததுதான். கம்யூனிஸ்ட் கட்சியும் உருவாகிறது. அந்த தத்துவத்தை நடைமுறைப்படுத்தக்கூடிய ஆகச்சிறந்த தலைவரும் அதே தேதியில் பிறக்கிறார். ரெண்டும் நூற்றாண்டை கம்யூனிஸ்ட் கட்சியும் அன்பு தோழர் நல்லகண்ணு அவருடைய நூற்றாண்டும் இந்த தினத்திலே கொண்டாடப்பட்டுக் கொண்டிருக்கிறது நாடு முழுவதும். எனவே எனக்கு இருக்கிற ஒரே விஷயம், பல்வேறு தலைவர்கள் இருக்கிறார்கள். ஆச்சரியம் என்னவென்று சொன்னால், வியப்பு என்னவென்று சொன்னால், எப்படி ஒரு நூறாண்டு காலமாக தடமாறாமல் தடுமாறாமல் தான் கொண்ட கொள்கையிலே மிக உறுதியாக நின்று பயணிக்க முடியும் என்பதை நமக்கு, கம்யூனிஸ்டுகளுக்கு, போராடுகிறவர்களுக்கு, நாடு முழுவதும் இருக்கிற இளையவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாடம், படிப்பினை இது. ஆனால் ஒவ்வொரு காலகட்டமும் வேறு வேறு. அவர் கடந்து வந்த பாதைகள் ஒண்ணு, போராடுகிறவர்கள் கம்யூனிஸ்டுகள் ஒரு விஷயத்திற்காக மட்டுமல்ல. அவர் வந்து பாத்தீங்கன்னா 18 வயசு வந்தா ஓட்டு போடுற உரிமைக்காக நம்ம இன்னைக்கு போராடிட்டு இருக்கோம். ஆனால் அவர் 18 வயது பூர்த்தி அடைகிற போது கம்யூனிஸ்ட் கட்சியை கரம் பிடித்து அமைப்பா இந்த மக்களுக்கு போராடுவதற்காக தன்னை 43 தயார்படுத்திக் கொள்கிறார். சுதந்திர போராட்டத்தில் மிகவும் உண்மையாகவும் நேர்மையாகவும் நின்று இந்த மக்களுக்காகவும் தேசத்தினுடைய விடுதலைக்காகவும் போராடினார். எனக்கு ஒரு ஆச்சரியமாக ஒன்று, இதே சுதந்திர போராட்ட காலங்களில் சுதந்திர காலங்களிலே கைது செய்யப்பட்டு வெள்ளைக்காரனிடத்திலே மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துவிட்டு சரண்டராகி வெளியில் வந்த ஒருவர் இந்த நாட்டினுடைய ஆக சிறந்த பிரதம அமைச்சராகி பாரத ரத்னா விருது பெற்று இந்த சமூகத்திலிருந்து விடைபெற்று சென்றிருக்கிறார். ஆனால் அதே காலங்களில் வெள்ளைக்காரனிடத்தினுடைய விடுதலைக்காக, இந்திய நாட்டினுடைய விடுதலைக்காக போராடியது மட்டுமல்லாமல் மிகப்பெரிய போராட்டங்களை நடத்திய தோழர் அந்த அடக்குமுறைகளுக்கும் ஒடுக்குமுறைகளுக்கும் சித்திரவதைகளுக்கும் ஆளாகி மிகப்பெரிய உறுதியோடு இன்றைக்கும் நடமாடிக்கொண்டிருக்கிறார், வாழ்ந்து கொண்டிருக்கிறார், கண் முன்னால் நின்று கொண்டிருக்கிறார். எனவே 7 ஆண்டு காலம் மிகப்பெரிய சிறை கொடுமை, கிட்டத்தட்ட 13 ஆண்டு காலம் தமிழ்நாட்டினுடைய CPI மாநில செயலாளர், 25 ஆண்டு காலம் ஆகச் சிறந்த பெரிய குடும்பத்தில், விவசாய குடும்பத்தில், ஒடுக்குமுறையை சந்திக்காத குடும்பத்தில் பிறந்து எளிய மக்களுக்காக, தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக, விளிம்பு நிலை மக்களுக்காக விவசாய கூலி தொழிலாளர்களுடைய அமைப்பில் 25 ஆண்டு காலம் போராடி இருக்கிறார். எனவே தென் மாவட்டத்தில் நடந்த சாதிய கலவரங்களிலே இதெல்லாம் நம்மால் யோசிக்க கூட முடியவில்லை. மிகப்பெரிய கலவரம் நடந்த போது தன்னுடைய இரத்த உறவான ஒருவரை, மாமாவை இழந்த பிறகும் கூட பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் அதில் வந்த நிதியை மட்டும் கொடுத்து அந்த பகுதியை அமைதியான ஒரு சூழலில் வாழ வைப்பதற்காக நின்றவர். ஒவ்வொரு கட்டமும் சுதந்திர போராட்ட காலம், சாதிய ஒடுக்குமுறைக்கு எதிரானது, வர்க்க போராட்டத்தில் உறுதியாக நிற்பது, இன்றைக்கும் கொஞ்சம் கூட தன்னுடைய திசை வழியில் தடுமாறாமல் நின்ற தோழர் அவர்களுக்கு இந்த நேரத்திலுடைய என்னை வாழ்த்து சொல்வதற்கு ஒன்றுமில்லை. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை பொருள் உள்ளது, அர்த்தம் உள்ளது. இந்திய நாட்டினுடைய விடுதலைக்கு உங்களுடைய வாழ்க்கை பாடமாக, படிப்படியாக இருக்கும். இங்க இருக்கிற அனைவரும் அதை நெஞ்சில் ஏந்துவோம். நிச்சயமாக இந்த கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நூற்றாண்டில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து வர்க்க முரண்களுக்கு முடிவு கட்டி இங்கே ஒரு சோசலிச புரட்சியை கொண்டு வருவோம் என்று உறுதி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.